எனக்கு தெரியும், உனக்கு தான் தெரியல, நான் மறைஞ்சிருக்கேன், ஆனால் உனக்கு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுது. To take the paint the milk away. நான் வருவேன், பால் போல வருவேன், ஆனால் உனக்கு தெரியாது. அவே உனக்கு தெரியாது. To avoid across இந்த டேக் is. நான் எப்போனா வருவேன், உனக்கு தெரியாது. மூணு எப்போனா வரும், உனக்கு தெரியாது. எப்போ மறையும் எப்போ போகும் உனக்கு தெரியாது. எப்போனா வருவேன், அதான் டேக் is. அது சொல்லுவாங்கல்ல, டேக் it easy policy சொல்லுவாங்கல்ல, அது சொல்றது டேக் it easy. நான் வருவேன், உனக்கு தெரியாது. இதுதான் pain in the universe.
Paint in the universe.
Universe அதுதான். I am the dream play paint. நான் ஒரு கனவு கன்னி. அதான் கனவு கன்னி சொன்னா இந்த ட்ரீம் இந்த பிளேயிங் கேள்வி சொல்லணும். ஏன் பெயின் சொன்னா எனக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாதா?
அதாவது உனக்கு தெரியுமா? உனக்கு நான் வரது உனக்கு தெரியுமா? உனக்கு கனவு வரும், உனக்கு தெரியுமா?
ஆஹா, தெரியாது.
அதுக்கு தான் பிள்ளைங்க வந்து யூனிவர்ஸ். எர்த்னா என்ன? உலகம். உலகத்துக்கு நீங்கள் சொல்ல போகிறது புரியுமா?
புரியாது.
புரியாது. உனக்கு தான் தெரியும். என்ன என்ன உனக்கு கனவு உனக்கு தெரியும். அப்பா தெரியுமா? அம்மா தெரியுமா? தெரியாது. அமே இந்த பிளான்ஸ் இந்த கவுண்ட் ஸ்டார் அப்படின்னா உலகத்துக்கு ஸ்டார் புறம் வந்து தெரியும், இருந்தும் இல்லாமல் தெரியும். அடுத்தா I where இந்த ஸ்டாப் இந்த பிளானட்ஸ் மேட்ச். ஸ்டார் இருக்கும், இருந்தாலும் இருக்கும், இருந்தாலும் இருக்கும். அதுதான் சொல்றது இந்த வேர்ல்டு ஸ்டாப் இந்த ஸ்டார். ஷேர் இந்த ட்ரீம், உன்னோட கனவு. Hey the home away இந்த ஹோம். உன்னோட ரூம்ல, உன்னோட வீட்டில் உன்னோடுக்கு தான் தெரியும். உன்னோட வீடு, உன்னோட கனவு, உன்னோட இது உனக்கு தான் தெரியும். ஹோம், அந்த ஹோம் வந்து அவே, அந்த ஹோம் வந்து அவே, அந்த ஹோம் வந்தனா உன்னோட கனவு உனக்கு தான் தெரியும். நீ கனவு சொன்னாதான் அப்பா தெரியும். அப்பா இந்த கனவு காண்றப்பா, அப்பா என்ன ஹோம் மினிஸ்டர் ஆகுங்கப்பா. உன்னோட ஹோமும் உன்னோட வீட்டு கனவு அப்பா சொன்னா புரியும். அதுதான் அடுத்து பிளே அந்த வாட்ச் இன் the store room. நீ என்ன விளையாடுறது வந்து அப்பாட்ட சொல்லணும். சொன்னாதான் நீ என்ன உனக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும். பிளே என்ன சொல்றாங்க? பிளே அந்த வாட்ச் இந்த ஸ்டோர். நீ என்ன விளையாட்டு விளையாடுறியோ என்று சொன்னாதான் அப்பா அதுக்கு மூமெண்ட் எடுத்து உனக்கு சொல்லி தர முடியும். அடுத்து which in the ring and the moons.
மூன்ஸ் இருக்கா இல்லையானு நீ தான் பார்க்கணும். மேம்படுத்தல் இருக்கும், தெரிஞ்சு தெரியாமல் இருக்கலாம். அப்பா நில உறைஞ்சி போய் காணாம கேட்டால் நான் சொல்ல முடியும்? தெரியாது. அப்ப நிலம் இருக்குது, அப்பா சொல்லி நம்பணும். இதுதான் நிலவு இருக்கு, இதுதான் இருக்கு, போகணும். இப்போ மறைஞ்சிருக்கு. இப்போ போய் பார்த்தோம்னா மழை மட்டும் மறைஞ்சிருக்கு. நிலவு காணும் அப்பா கேட்டா அப்பா என்ன சொல்ல முடியும்? தெரியாது. Then start இந்த டம்மர் இந்த மார்வர்டு. அப்ப நான் அர்த்தம், தென் ஸ்டார்ட் இந்த டம்மர் இந்த மார்வர்ட்னா இருக்கும்.
இருக்கும். ஆனா நமக்கு தெரியாது.
தெரியாது. மார்வல் அது பொண்ணு மார்வல்னா இருக்கும், இல்லாம இருக்கும். இப்போ அன்னைக்கு போய் அமாவாசையில போய்